அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, குடும்பத்தை கோவிலாக்கு, குதூகலமாய் நீ வாழ். குடும்பத்தை கோவிலாக்கி குடியிருந்து வாழ்ந்து வந்தால், குடும்பத்தை கோவிலாக்கி குடியிருந்து வாழ்ந்து வந்தால் குடும்பம் இனித்திருக்கும், குவலயமும் தினம் போற்றும். குடும்பத்தை கோவிலாக்கி குடியிருந்து வாழ்ந்து வந்தால் குடும்பம் இனித்திருக்கும், குவலயமும் தினம் போற்றும். உள்ளன்பு கொண்டு உறவாடி மகிழ்ந்தபடி, உள்ளன்பு கொண்டு உறவாடி மகிழ்ந்தபடி, கள்ளம் ஏதுமின்றி கனிந்தபடி வாழ்ந்தாலே, கள்ளம் ஏதுமின்றி கனிந்தபடி வாழ்ந்தாலே குடும்பம் கோவிலாகும், கோபுரமாய் உயர்ந்து நிற்கும். உள்ளன்பு கொண்டு உறவாடி மகிழ்ந்தபடி, கள்ளம் ஏதுமின்றி கனிந்தபடி வாழ்ந்தாலே குடும்பம் கோவிலாகும், கோபுரமாய் உயர்ந்து நிற்கும். குடும்பத்து உறவுகள் குதூகலமாய் வாழ்ந்தபடி, குடும்பத்து உறவுகள் குதூகலமாய் வாழ்ந்தபடி, பெற்றோர் பெரியோர்களுக்கு பெருமதிப்பு தானளித்து, பெற்றோர் பெரியோர்களுக்கு பெருமதிப்பு தானளித்து, உண்மையை பேசி நல்லன்பு கொண்டிருந்தால், உண்மையை பேசி நல்லன்பு கொண்டிருந்தால் குடும்பம் கோவிலாகும், கோபுரமாய் உயர்ந்து நிற்கும். குடும்பத்து உறவுகள் குதூகலமாய் வாழ்ந்தபடி, பெற்றோர் பெரியோர்களுக்கு பெருமதிப்பு தானளித்து, உண்மையை பேசி நல்லன்பு கொண்டிருந்தால் குடும்பம் கோவிலாகும், கோபுரமாய் உயர்ந்து நிற்கும். வருமானத்திற்கேற்றபடி வசதி வாய்ப்பை சுருக்கிக் கொண்டு, வருமானத்திற்கு ஏற்றபடி வசதி வாய்ப்பை சுருக்கிக் கொண்டு, அசதியின்றி அல்லும் பகலும் ஆடி ஓடி வேலை செய்து, அசதியின்றி அல்லும் பகலும் ஆடி ஓடி வேலை செய்து, வருவாயை பெருக்கி வாழ்க்கையை வாழ்ந்து வந்தால் குடும்பம் கோவிலாகும், கோபுரமாய் உயர்ந்து நிற்கும். வருமானத்திற்கேற்றபடி வசதி வாய்ப்பை சுருக்கிக் கொண்டு அசதியின்றி அல்லும் பகலும் ஆடி ஓடி வேலை செய்து வருவாயை பெருக்கி வாழ்க்கையை வாழ்ந்து வந்தால் குடும்பம் கோவிலாகும், கோபுரமாய் உயர்ந்து நிற்கும்.
குத்து விளக்கேற்றி குதூகலிக்கும் பெண்டிர்களை, குத்து விளக்கேற்றி குதூகலிக்கும் பெண்டிர்களை குறையின்றி வாழ வைத்து நிறைமனதாய் பாதுகாத்தால், குறையின்றி வாழ வைத்து நிறைமனதாய் பாதுகாத்தால் அன்னை திருமகளும் அவள் அருளை தந்திடுவாள். அன்னை திருமகளும் அவள் அருளை தந்திடுவாள். குடும்பமும் கோவிலாகும் கோபுரமாய் உயர்ந்து நிற்கும். குத்து விளக்கேற்றி குதூகலிக்கும் பெண்டிர்களை குறையின்றி வாழ வைத்து நிறைமனதாய் பாதுகாத்தால் அன்னை திருமகளும் அவள் அருளை தந்திடுவாள். குடும்பமும் கோவிலாகும் கோபுரமாய் உயர்ந்து நிற்கும். அழகான இல்வாழ்க்கை ஆனந்தமாய் வாழ்ந்தபடி, அழகான இல்வாழ்க்கை ஆனந்தமாய் வாழ்ந்தபடி நல்லது கெட்டதை நாளும் எதிர்கொண்டு, நல்லது கெட்டதை நாளும் எதிர்கொண்டு ஆண்டவனை வணங்கி அன்றாடம் வேண்டினாலே குடும்பம் கோவிலாகும் கோபுரமாய் உயர்ந்து நிற்கும். அழகான இல்வாழ்க்கை ஆனந்தமாய் வாழ்ந்தபடி நல்லது கெட்டதை நாளும் எதிர்கொண்டு ஆண்டவனை வணங்கி அன்றாடம் வேண்டினாலே குடும்பம் கோவிலாகும் கோபுரமாய் உயர்ந்து நிற்கும். உள்ளுக்குள் மனக்கசப்பு உண்டாகி போனாலும், உள்ளுக்குள் மனக்கசப்பு உண்டாகி போனாலும் உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாமல், உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாமல் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்தால் குடும்பம் கோவிலாகும் கோபுரமாய் உயர்ந்திருக்கும். உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்தல் நன்று. வணக்கம்.